nirmala sitharaman அவர்களும் நாகரிகத்தை பத்தி பேசக்கூடாது. உங்க பேச்சு சரியில்லை, உங்க பேச்சுக்கான ரியாக்ஷன் தான் உதயநிதி பேசுனது. அந்த அம்மா கதறணும் 1.5 மணி நேர கதறதுக்கு பின்னாடி வலுவான அரசியல் செய்யற உதயநிதியோட ஸ்டாண்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உன் பேச்சுக்கு என்ன மாதிரி பேசினா ரியாக்ட் பண்ணா உனக்கு புரியுமோ அந்த மொழியில பேசணும் தான் திரும்ப சொல்லியிருக்கிறாரு. அம்மா அப்பாலாம் இப்ப வந்து டீசென்டான சொல்லுங்க, அப்பன் தான் மிகச்சரியான தமிழ் சொல்லு. அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? சரியான தமிழ் சொல் அப்பன் தான். ஓ அப்பா வீட்டு காசான்னு கேக்குறது மிகச்சரியான தமிழ் சொல்லும் மிகச்சரியான கேள்வியும். பணம் கொடுக்க வக்கு இல்ல, ஆனா நாங்க புடுங்கிட்டு போவோம் உருவிட்டு போவோன்றதை மட்டும் நீங்க தெளிவா வச்சுக்கிட்டு நீங்க பேசவே கூடாது. தெலுங்கானாவில நீங்க என்ன பண்ணீங்க? மோடி படத்தை வைக்கலன்னு உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டீங்களே, நான் கேக்குறேன், உங்களுக்கு அறிவு இருக்கா? பொதுத்தளத்துல ஒரு மனுஷனை இப்படிதான் நடத்துவீங்களா? அண்ணாமலை வச்சிருக்கிற ட்ரஸ்ட மட்டும் கணக்கு வழக்க சரியா எடுத்தோம்னா இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு அடிப்படை கேள்வி இருக்கு. நாகரிகத்தை பத்தி எல்லாம் வந்து காவி கும்பல்லாம் நமக்கு டீச் பண்றாங்களேன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இப்ப நான் மோடி கும்பலை பார்த்து கேட்கிறேன், காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற நீ எங்க கிட்ட வாங்கிட்டு போனா அத்தனை வரி பணத்தையும் அங்க போய் கல்லால போட்டு வச்சுக்க. அந்த பணம் மக்களுடைய பணம், அந்த பணம் அன்னைக்கு உங்க தாய் மாமா வீடான்னு கேக்குறாரு. அதுக்குள்ள ஒரு அரசியலே இருக்கு.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு கொடுத்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
nirmala sitharaman அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்புல வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட வெள்ள சேதங்களை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய பேச்சுல இருக்கிறது ஆணவமா, இல்ல தங்களுக்கு வந்து எப்படியும் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு பெரும்பான்மையா வாக்களிக்க மாட்டாங்கன்றதுனால இருக்கக்கூடிய வன்மமா, இல்ல ஆளுங்கட்சி மேலான விரோதமா?
எப்போதும் திமுக இங்க இருக்கிற திராவிட இயக்கங்கள் மீது அவர்களுக்கு இருக்கிற வன்மம், ரெண்டாவது பார்ப்பனிய திமிர், மூணாவது தமிழ்நாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்கிற அரசியலை அப்படியே ஸ்வீட் கோட்டடா கொடுத்ததுதான் நேத்து இருந்த 1 மணி நேர அந்த இன்டர்வியூ அப்படின்னு நான் பாக்குறேன். அந்த பிரஸ் மீட்டை அவ்வளவு கேவலமான ஒரு பிரஸ் மீட்டை நாங்க இதுவரையும் பார்த்ததே கிடையாது. ஒரு மாநில அரசு தத்தளிச்சிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் தங்களுடைய அத்தனை உடைமைகளையும் இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து தெருவுக்கு வந்து நிக்கிறாங்க. அந்த மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமா போற போக்குல பேசுறாங்க. நாங்க பாத்தீங்களா இவ்வளவு அப்படி 42,000 சில்லற பேரை காப்பாத்துறாரு தமிழ்நாடு அரசு. ஆனா அதுல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, நாங்க தான் ஹெலிகாப்டர் அனுப்புனோம், நாங்க தான் வந்து ராணுவத்தை அனுப்புனோம். ராணுவம் தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்தா நாங்களே எடுத்துட்டு நாங்க வேலை பார்க்க மாட்டோமா? ராணுவம் ஒன்றிய அரசு கையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய துறை அது. அதை நீங்க கையில வச்சிருக்கனால உங்ககிட்ட நாங்க ரெக்வெஸ்ட் வச்சு வாங்குறோம். அது கூட சொல்றாங்க, நானா போய் நின்னு மந்திரி இவங்களெல்லாம் பார்த்தேன், உள்துறை அமைச்சரை பார்த்தேன். இந்த உருட்டெல்லாம் உருட்டாதீங்க. போற போதே டெல்லியில போய் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு, ஏன்னா அவர் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர், ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு உடனே கடிதம் அனுப்பி அவர் போன்ல தொடர்பு கொண்டு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சுட்டு தமிழ்நாடு முதலமைச்சரும் இங்க இருக்கிற அமைச்சர்களும் போயிருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது சும்மா உருட்டி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எதையாவது ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம்னா, அல்லது ஆளுகிற அரசினுடைய வேலை வந்து ஒண்ணுமே இல்லாத வேலை அப்படின்னு நிரூபிக்கலாம்னா மக்கள் களத்தில் நின்று நேரடியா பாக்குறாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல 2015 அவங்க இறங்கி போய் மக்களை சந்திக்கவே இல்லை. 2015 வெள்ளத்துல அவங்க போன ஒரே இடம் RK நகரு. அதுவும் வெள்ளம்லாம் வடிஞ்சு முடிஞ்ச பிறகு கார்ல உட்காந்துட்டு இறங்கவே இல்லை. அந்த முதலமைச்சர்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா தண்ணிக்குள்ள இறங்கி மக்களோட மக்களாக பயணிச்சு எதையாவது ஒண்ணு செய்யலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற அமைச்சர்கள், இங்க இருக்கிற அதிகாரிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா வந்து தூத்துக்குடி மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சது. இன்னைக்கு வரைக்கும் 25,000 பேருக்கு உணவு கொடுத்து பாதுகாப்பா வச்சு அவங்களை தினந்தோறும் போய் பார்த்து வேற என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கனிமொழி அங்கேயே கிடக்குறாங்க, தண்ணிக்குள்ள கிடக்குறாங்க. அதனால அதை திட்டமிட்டு ஒரு பரப்புரை, திட்டமிட்டு தமிழ்நாடு அரசின் மீதான பணிகள் இருக்கு இல்லையா, அவங்க செஞ்ச பணிகள் மீது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதை நாங்க செஞ்சது அப்படின்னு சொல்ற ஒரு அயோக்கியத்தனம். ரெண்டாவது, தமிழ்நாட்டை வஞ்சிப்பதன் மூலமாக நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன், நான் ஏன் உனக்கு சோறு கொடுக்கணும், நான் ஏன் உனக்கு வளம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற இழிவான செயல். நான் நெத்தியடியா கேட்கிறேன், யார் வீட்டு அப்பங்காசுன்னு உதயநிதி கேட்டதுல 100% உண்மை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை 1.5 லட்சம் கோடி வரைக்கும் எங்க மாநிலத்துல இருந்து நீங்க வந்து வரி வருமானம் எடுத்துட்டு போறீங்க. ஒன்றிய அரசுக்கு வரி வருமானத்தை எடுத்துட்டு போறீங்க 1.5 லட்சம் கோடி. அதுல எங்களுக்கான பங்கை கொடுன்னு கேக்குறோம். ஒரு நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களுக்கான அரசு. நீங்க வந்து நான் உங்களுக்கு செய்ய மாட்டேன், பேரிடராக அறிவிக்க மாட்டேன்னா உங்களுடைய செயலற்ற அரசினுடைய வேலை திட்டம் தான் இது அப்படின்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க. நீங்க failure model, Modi model failure model, அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பேச்சும் இந்த அயோக்கியத்தனமும் இந்த அப்படியே உடம்பு மொழி, அதாவது உடல் மொழி அப்படியே இது பண்ணி நாங்கெல்லாம் பெரிய ஆளு நீ எல்லாம் ஒண்ணு அப்படின்னு காட்டுற அயோக்கியத்தனம் ஃபுல்லா இதுக்குள்ள இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். நான் சொல்லி இல்லைங்க, இந்தியாவினுடைய பொருளாதாரம் குறித்து எந்த அறிவு மற்றவர்கள்னு நான் சொல்லல. பரகல பிரபாகரன் என்று சொல்ற ஒரு மிகப்பெரிய பொருளாதார நிபுணர் சொல்றாரு, மோடி அரசு தோற்று போன அரசு, இந்த அரசுக்கு பொருளாதார கொள்கையே இல்லை என்றாரு. அந்த பரகல பிரபாகர் யாரு அப்படின்னா நம்ம அம்மா nirmala sitharaman அவர்களுடைய இணையர் அவரு, கணவர் அவரு. அவர் தான் வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. ஏன் உங்க கட்சியிலே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி சொல்றாருல, பொருளாதாரத்துல அறிவே இல்லாத ஒரு கூட்டம் இந்த bjpன்னு. இதுதான் நீங்க அந்த புரிதலோடு தான் நீங்கள் மக்களை அணுகுறீங்க அப்படின்னு உங்க மேல குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
தமிழர்கள் கொடுக்கிற ஒவ்வொரு 1 ரூபாய் வரிக்கு வந்துட்டு 2 ரூபாயை ஒன்றிய பிரதமர் நரேந்திர அரசு வந்து திருப்பி கொடுக்குது. அதை முழுசா கொடுத்துருங்க, ஊழல் செஞ்சு அதை வந்து தடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்துட்டு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஊழலை பத்தி எல்லாம் bjp எல்லாம் பேசவே கூடாது. அது குறிப்பா அண்ணாமலை பேசவே கூடாது. ஐபிஎஸ் இருக்கும் போதே லஞ்சமா வாட்சை வாங்கி கட்டிக்கிட்டு அதுக்கு பில்லு கொடுக்க முடியாம அசிங்கப்பட்டவர் தான் அண்ணாமலை. அதுவும் கூட அவர் பண்ணிய ஒரு உள்ளடி வேலை, கட்ட பஞ்சாயத்து கிடைச்சதான் இந்த ரஃபேல் வாட்ச் என்கிறதே. ஊழலுடைய ஊற்றுக்கண் தான் bjp. அதெல்லாம் காங்கிரஸ் எல்லாம் பிச்சை வாங்கணும், அவ்வளவு பெரிய ஊழல் பண்ணவங்க. 25 லட்சம் கோடி ரூபாயே பணத்தை தள்ளுபடி பண்ணிட்டு, கடனை தள்ளுபடி பண்ணிட்டு, பணக்காரங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணிட்டு நம்ம தலையில எல்லாம் தேனா தடவிட்டு போனவங்க தான் இந்த கும்பல். அதே மாதிரிதான் அண்ணாமலை. அண்ணாமலை வச்சிருக்கிற ட்ரஸ்ட மட்டும் கணக்கு வழக்க சரியா எடுத்தோம்னா இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு அடிப்படை கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டுல ஆருத்ரா கோல்டுன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அந்த நிறுவனம் அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணி 2500 கோடிக்கு மேல வந்து திருட்டுத்தனம் பண்ணுச்சு. அதுல இவருக்கு 100 கோடி போயிருக்குன்றாங்க. அதனாலதான் இவர் அந்த கட்சியில சேர்ந்து அவரை கட்டி பிடிச்சு மாலை மரியாதை எல்லாம் செஞ்ச புகைப்படங்கள்லாம் வந்துச்சு. அதே ஆருத்ரா கோல்டுல மாட்ட RK சுரேஷ அவர் வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து அண்ணாமலை அடுத்த முதல்வர்ன்றானா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிற ஊழல்வாதிகள், திருடர்கள், இந்த சமூகத்துல இருக்கிற சமூகத்திற்கு எதிராக செயல்படுகிற கும்பலோடு நெருக்கமா இருந்துகிற மிகப்பெரிய கொள்ளை அடிக்கிற ஒருத்தரா தான் இந்த அண்ணாமலை நான் பாக்குறேன். இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிறு குறு தொழிலுக்கான வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி, அப்படி ஒரு அமைப்பே கிடையாது அரசாங்கத்திட்ட, போலியான ஒரு அமைப்பை உருவாக்குனவர் யார் அப்படின்னா உசிலம்பட்டியை சேர்ந்த முத்துராமலிங்கன்னு ஒரு ஆளு. இந்த முத்துராமலிங்கன்ற ஆளு ஒரு ஆடியோ ஒன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வேற ஒரு bjp காரங்கிட்ட பேசினா ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சிவகங்கைக்கு வரும்போது 1 கோடி ரூபாய் கேட்டாங்க, 1.5 கோடி ரூபாய் கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன் சிவகங்கையில. எதுக்கு? என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு 1.5 கோடி ரூபாய் ஒரு ஆள் கொடுத்துருக்கான். அதே ஆள் சொல்றாரு, மதுரைக்கு வர்றாங்க 75 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் குடு அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னாங்க. இவன் ஒரு திருடன், திருட்டுத்தனமான ஒரு அமைப்பை நடத்துற ஒரு ஆளு, இவர் மேல கேஸ் இருக்கு, கைது பண்ணி இருக்கிறாங்க. அவருடைய ஆடியோல 1.5 கோடி ரூபாய் முதல்லையும் 75 லட்சம் பின்னாடியும் கொடுத்ததா ஒரு ஆடியோ இருக்கு. யாரும் பிடிஆர் பழனிவேல்ராஜன் பேசுனதா போலி ஆடியோ வச்சு இவ்வளவு உள்ள அரசியல் பண்ண முடிஞ்ச இந்த அண்ணாமலை ஊழலை பத்தி எல்லாம் பேசவே தகுதி இல்லாத ஒரு கும்பல். இன்னும் சொல்ல போனா bjp கும்பலே அப்படிதான். அதுல நான் என்ன சொல்றேன்னா, 1 ரூபாய் கொடுத்தா 30 பைசா கூட நமக்கு திரும்ப வரல, அதான் உண்மை.
அண்ணாமலை 2 ரூபாயை திருப்பி கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க அண்ணாமலைய. ஆதாரம் தான் இங்க பேசும். ஆதாரத்தை கொடுங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி எக்ஸல் சீட்டை காமிச்சிட்டு போறதுக்கு இது ஒண்ணும் பிரஸ் மீட் கிடையாது. உண்மையை பேச இல்லைன்னா அசிங்கப்பட வேண்டியிருக்கும் தமிழ்நாட்டுல. இது ஒண்ணும் பீகாரும் உத்தரப்பிரதேசம் இல்ல. நீங்க சொல்லுங்க ஏன் நாங்க கேட்டுக்கிறோம் கையை கட்டி நிக்கிறதுக்கு. இது தமிழ்நாடு, அறிவு சார்ந்த இடம், சமூக நீதிக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிற இடம். இங்கெல்லாம் உங்க பருப்பு உங்க பொய்யெல்லாம் வேகாதீங்க. அதனால தெளிவா சொல்றேன், 1 ரூபா கொடுத்தா 30 பைசா கூட திரும்ப வராத தமிழ்நாட்டுக்குள்ள நாம கையை உண்டி கரண் அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம பணத்தை மொத்தமா எடுத்துட்டு போய் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசம், பீகார் கொடுக்கலாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துட்டு நாங்க தான் வளர்த்த நாடு, அப்புறம் குஜராத் கொடுத்து நாங்க தான் வளர்ந்த நாடு, பீகாராவது பின்தங்கி இருக்கிற மாநிலம் அது கொடுக்கலாம். இப்படி உங்க மாநிலம் நீங்க ஆள்ற ஆளுகளுக்கு எக்கச்சக்க பணத்தை கொடுத்துவிட்டு எங்களை எல்லாம் என்ன இதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இந்த அயோக்கியத்தனத்தை இந்த போலித்தனத்தெல்லாம் நம்ம கிட்ட வச்சு கூடாது. அண்ணாமலை வேற வச்சுக்கணும், நேரா போய் டெல்லியில பேசட்டும்.
இந்த 6000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுத்த நிவாரண நிதியை வந்து பாத்தீங்கன்னாக்கா டைரக்ட் பெனிஃபிஷரி மூலியமா நேரடியா வங்கியில செலுத்தாம ஏன் கையில கொடுக்குறீங்க? இதனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் முழுசா போய் சேரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை nirmala sitharaman வச்சிருக்காங்களே.
nirmala sitharaman இதெல்லாம் பேசவே கூடாது. நீ கேட்கிற பணத்தை கொடுக்க வக்கு கிடையாது. நாங்க கேட்டிருக்கிறது 22,000 சில்லற கோடி ரூபாய் நாங்க உங்ககிட்ட கேட்டிருக்கோம். அதுல வந்து இது வரைக்கும் 1,22,000 சில்லற வந்து நம்ம இது வரைக்கும் 2015ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். 1,22,000 சில்லறையில நாங்க கேட்டதுக்கு நீங்க 4,000 சில்லறை தான் நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அதனுடைய ரேஷியோ என்ன அப்படின்னா 4.61% தான் நீங்க நாங்க கேட்ட பணத்திலே கொடுத்துருக்கீங்க. பணம் கொடுக்க வக்கு இல்ல, ஆனா நாங்க புடுங்கிட்டு போவோம் உருவிட்டு போவோன்றதை மட்டும் நீங்க தெளிவா வச்சுக்கிட்டு நீங்க பேசவே கூடாது. எதுக்காக 6,000 கையில கொடுக்குறோம்? வெரி சிம்பிளா நாம பார்த்த உண்மை என்ன? 1000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, உறுதி பணம் கொடுத்தாங்க இல்லையா, மகளிர் உரிமை தொகைன்னு. அந்த 1000 ரூபாய் பல பேர் அக்கௌண்ட்டுக்கு போன உடனே ஜீரோ கட்டு செய்ய. ஏன்னா நீங்க வச்சிருந்த கொள்கை, ஒன்றிய அரசினுடைய கேவலமான கொள்கை என்ன? குறைந்தபட்சம் இவ்வளவு பணம் இருக்கணும் அக்கௌண்ட்ல, அப்படி இல்லாட்டினா ஃபைனை போடு, அதுதானே நீங்க வச்ச கொள்கை. உங்க கொள்கை பிரகாரம் இந்த மாதிரியான SBI போன்ற பெரிய பேங்குகள்லாம் பணம் குறைந்தபட்ச பணம் இல்லைன்னா அவங்களுக்கு பணம் வரும்போது அதை புடிச்சுக்கிறாங்க. அப்படி பல பேருக்கு 1000 ரூபாய் பறி போச்சு. அந்த 1000 ரூபாய் பறி போன பிறகு அரசு நேரடியா பேசி அதை சரி பண்றதுக்கான வேலையில இறங்குச்சு. ஆனா இப்ப அதான சூழல் கிடையாது. சும்மா இருக்கும்போது 1000 ரூபாய் போனா கூட ஒரு மாசம் பொறுத்திருந்து வாங்குவாங்க. ஆனா இப்ப வந்து தண்ணிக்குள்ளையும் மழைக்குள்ளையும் புயலுக்குள்ளையும் எல்லாத்தையும் இழந்து நிக்கிற மக்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு கொடுக்குற 6000 ரூபாய் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உசுறு பணம்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தலைமாட்டுல வச்சிருக்கிற சாவு பணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உயிரை காப்பாத்துறதுக்கான அந்த 6000 ரொம்ப முக்கியமான பணம். இத போட்டு திரும்ப நீங்க புடிச்சு அந்த 6000த்துல 3000 புடிச்சு 2000 புடிச்சு நீங்க உட்காந்து பெரும் பணக்காரங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்றதுக்கு நாங்க பலியாட ஆக முடியும். அதனாலதான் நேரடியா கொடுக்கணும்ன்றாங்க. நேரடியா கொடுத்தோம்னா அவங்க நேரடியா வாங்கிட்டு போய் அதை வச்சு அவங்க குடும்பத்தை ஓட்டுவாங்க. இன்னொன்னு, இங்க பல இடங்கள்ல ATM machine போச்சு, பல இடங்கள்ல பேங்க் செயல்பட முடியாத அளவுக்கு இருக்கு. அப்ப ATM மெஷினே இல்லாத தூத்துக்குடியில போய் உட்கார்ந்து எதுவுமே செயல்பட முடியாம போய் பணம் எடுக்க முடியாத ஒரு இடத்துல 6000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா இருக்கிற இடத்துல பொழப்பு நடத்தலாம். இதெல்லாம் புரியறதுக்கு அறிவு வேணும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு வந்துட்டு உங்களுடைய பாஷையே இப்படிதானே, நாகரிகமா பேச தெரியாதா அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாகரிகத்தை பத்தி எல்லாம் வந்து காவி கும்பல்லாம் நமக்கு டீச் பண்றாங்களேன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. அதுவும் nirmala sitharaman அவர்களும் நாகரிகத்தை பத்தி பேசக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இது ஒரு வகையான கட்டமைப்பு, ஒரு வகையா ஒருத்தர பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. உதயநிதியா அவரே இப்படிதான் பேசுவாரு, Sundaravalli யா அதுவே இப்படிதான் பேசும். இது காவிகள் தொடர்ந்து செய்கிற ஒரு முகத்தை கொடுக்கிறது ஒரு தனிநபருக்கு அல்லது அவர்கள் எதிர்கொள்ள முடியாத ஒரு ஆளுக்கு அவங்க மோசமான மொழி உடையவர்கள், மோசமான நடத்தை உடையவர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சீலை குத்தி பிம்பத்தை உருவாக்கக்கூடிய கேவலமான செயல் இது. இதை முதல்ல நான் வன்மையா கண்டிக்கிறேன். உன்னை எதுக்குறவங்க மொழி சரியில்லைன்னா உனக்கு புரியுற மொழியில சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கு, அதனால புரியுற மொழியில சொல்றோம். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தாத்தா எப்படிப்பட்ட ஆளு எங்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். அதுக்கு நேத்து செமையான ஒரு பதில உதயநிதியே கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே அவங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்டது காரணம் என்ன? நாங்கன்னா ஏடிஎம் வச்சிருக்கோம், நீங்க பணத்தை கேட்டோன்னே எடுத்து எடுத்து கொடுக்கன்னு ஒரு அமைச்சர் கேட்கிறாரு. இது கேட்கலாமா? யார் அப்பா வீட்டு காசை கேட்கிறோம்னு கேட்போம்ல. அடுத்து என் பணத்தை என் வரி பணத்துல எனக்கு கொடுக்க வேண்டிய பேரழிவு காலத்துல இருக்க வேண்டிய பணத்தை குடுறான்னு கேட்டா நீங்க என்ன பண்றீங்க? நாங்கன்னா ஏடிஎம் வச்சிருக்கோம் அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்க அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்குத்தான் பதில் சொல்றாரு யாரு? உதயநிதி. அப்ப உங்க பேச்சு சரியில்லை, உங்க பேச்சுக்கான ரியாக்ஷன் தான் உதயநிதி பேசுனது. அப்ப உதயநிதி என்ன பேசுறாரு? ஏங்க நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசு வாங்க கேட்டோம், நாங்க கட்டின வரி பணத்துல எங்களுக்கான தொகையை கொடுங்கன்னு கேக்குறோம். நாங்க இந்தியாவுல மற்ற மாநிலத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, எங்களையே இப்படி பாக்குறீங்க, தள்ளி வச்சு பாக்குறீங்கன்னு அவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் மரியாதையா பேசணும்னு அவர் ரொம்ப மரியாதையாவே சொன்னாரு. மாண்புமிகு ஆளுநருடைய அப்பாவுடைய காசை நாங்கள் கேட்கவில்லை, மாண்புமிகு ஒன்றிய அமைச்சருடைய அப்பாவின் காசை நாங்கள் கேட்கவில்லை அப்படின்னு மரியாதையா சொன்னாரு. அது இன்னும் அவங்களை அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. உடனே வந்து நேத்து கதறி இருக்கிறாங்க. அந்த அம்மா கதறணும் 1.5 மணி நேரம் கதறதுக்கு பின்னாடி வலுவான அரசியல் செய்யற உதயநிதியோட ஸ்டாண்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நேத்து வச்சு அடிச்சிருக்கிறாரு. நேத்து மொழி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு நீங்க எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தாதீங்க, நாங்க ஏற்கனவே எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, பேர் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தவங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கழக தலைவர் இவர் ஸ்டாலின், இவங்கெல்லாம் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் எங்களுக்கு தெரியும். நாங்க சில பேர்கிட்ட பேரறிஞர் அண்ணா மாதிரி பேசுவோம், சில பேர்கிட்ட நாங்க வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் மாதிரி பேசுவோம், சில பேர்கிட்ட ஒன்றிய அதாவது அவங்க இயக்க தலைவரா இருக்கிற ஸ்டாலின் மாதிரி பேசுவோம். இன்னும் சில பேர்கிட்ட குறிப்பா எப்படி பேச வேண்டியிருக்குன்னா ஐயா பெரியார் போல அடிச்சு பேச வேண்டியிருக்கு அப்படின்னு திரும்ப சர மாதிரியே அடிச்சு விட்டுருக்காரு. அப்போ உனக்கெல்லாம் உன் பேச்சுக்கு என்ன மாதிரி பேசினா ரியாக்ட் பண்ணா உனக்கு புரியுமோ அந்த மொழியில பேசணும் தான் திரும்ப சொல்லியிருக்கிறாரு. அப்ப நாம என்ன கேக்குறோம்னா, இந்த சீல் குத்துறது, ஒருத்தருடைய பிம்பத்தை கட்டமைக்கிறது, இவர் இப்படித்தான் அப்படின்னு பேசுறதெல்லாம் இனிமேல் இந்த அம்மா வச்சுக்க கூடாது.
நான் சிம்பிளா கேக்குறேன், இந்த அம்மாவுக்கெல்லாம் அதை சொல்றதுக்கு என்ன இது இருக்கு, தகுதி இருக்குன்னே நான் கேக்குறேன். ஏன் அதை கேக்குறேன்னா, நீங்க எங்க மக்கள் எல்லாம் ஒரு வெங்காயத்தை வாங்க முடியாம 300 ரூபா 350 ரூபாய்க்கு போன போது பார்லிமெண்ட்ல எங்களோட எம்பிஸும் உங்ககிட்ட கேக்குறாங்க, அம்மா 300 ரூபாய் போச்சுமா, எங்க வெங்காய விலையை இறக்க ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு. நான் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு விலை தெரியாது. வெங்காயம் பூண்டு சாப்பிடாதவங்க அமைச்சரா வந்தா விலை தெரியாம தான் திருப்பீங்களா? இது என்ன மொழி? இந்த மொழிக்கு என்ன பேர் வைக்க போறீங்க சொல்லுங்க? இவங்களே தான் என்ன பண்ணாங்க, இன்னொரு இடத்துல ராகுல் காந்தி அம்மா பெரிய வைரஸ் பரவி உயிருக்கு ஆபத்தா மக்கள் இருக்கிறாங்க, வட இந்திய தொழிலாளர்கள் 1000 கிலோமீட்டருக்கு மேல நடந்து போறாங்க, அவங்க உயிரை காப்பாத்தணும், குழந்தை குட்டி மூட்டை முடிச்சோட போறாங்க, அந்த போட்டோவை போட்டு இவங்களை காப்பாத்துங்க, இல்லைன்னா பஸ் அனுப்பி நாங்க காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேக்குறாரு. இந்த அம்மா என்ன சொல்லிருக்கணும், எங்க சூழல் ரொம்ப கஷ்டமா இருக்கு, பர்மிஷன் கொடுத்தா இன்னும் பரவும், அப்படி இப்படி ஏதோ ஒரு பதில் சொல்லிருக்கணும்ல. இவங்க என்ன சொன்னாங்க, ஆமாங்க பிள்ளை குட்டி மூட்டை முடிச்செல்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டுல இறக்கி விட்டுவாங்க. ஒருத்தன் கண்ணீரோடும் வயிற்று பசியோடும் வாழ்க்கையோட ஒரு தொழிலாளி போராடும் போது பார்ப்பன திமிரோடு பார்ப்பன தெனாவட்டோடு எதிர்கட்சி தலைவர் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா பதில் சொன்ன நீங்க மொழியை பத்தி பேசுறீங்க. ஒரு IAS படிச்ச ஒருத்தர் தெலுங்கானாவுல IASனா இந்த அம்மா மாதிரி ஈஸியா போய் டக்குன்னு போய் அமைச்சராகிறதா கால் கையில விழுந்து, அது இல்ல. IAS எல்லாம் அப்படி ஆக முடியாது. கடுமையா உழைக்கணும், படிக்கணும், நிறைய பரீட்சை எழுதணும், பாஸ் ஆகணும், பல லட்சம் பேரோட போட்டி போட்டு பாஸ் ஆகணும், அதுல அதிகாரத்துல இருக்கிறவங்களோடய போட்டி போட்டு பாஸ் ஆகணும். அப்படி பாஸ் ஆகி கலெக்டரா வந்திருக்காரு ஒருத்தர். தெலுங்கானாவுல நீங்க என்ன பண்ணீங்க, மோடி படத்தை வைக்கலன்னு உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டீங்களே, நான் கேக்குறேன், உங்களுக்கு அறிவு இருக்கா? பொதுத்தளத்துல ஒரு மனுஷனை இப்படிதான் நடத்துவீங்களா? அவங்க யாரா இருந்துட்டு போறாங்க? இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்க வந்து எங்க கிட்ட கேக்குறீங்க. பார்லிமெண்ட்லங்க ராகுல் காந்தி பிளைங் கிஸ் கொடுக்குறாரு, முத்தம்ன்றதே கேவலம் நினைக்கிற ஜங்கிகள் தானே நீங்க. அப்ப என்ன பண்ணாங்க ஸ்மிருதி இரானி அக்கா, ஐயோ ஐயோ என்ன பார்த்து முத்தம் கொடுத்துட்டாரு, அடிச்சு விட்டாங்க. நீங்களும் கூட உட்காந்து ஜால்ரா தட்டினீங்க. எவ்வளவு கேவலமான மொழியும் கேவலமான அவதானிப்பும் இருக்கிற ஒரு கும்பல் நீங்க. நீங்க வந்து பகுத்தறிவாளரா இருக்கிற எங்களுக்கு பாடம் நடத்துறீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
இல்ல, இதே வந்துட்டு மாநில மக்களுடைய வரிப்பணத்துல அவங்களுக்கு இருக்க உரிமை குறித்து 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்த ஒருத்தர் வந்துட்டு அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசை பார்த்து கேட்டார், உங்க மாமா வீட்டு காசையாடா கேட்கிறோம்னு கேட்டாரு. அன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தி யாரும் எந்த ஒரு டிபேட்டும் பண்ணல. ஆனா இன்னைக்கு உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கும் போது மட்டும் அது ஒரு டிபேட் ஆகுது.
அதுதாங்க, நீங்க சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு காங்கிரஸ் பீரியட்ல அவங்க பணம் கொடுத்திருக்கிறாங்க.
காங்கிரஸ் பீரியட்ல ஒதுக்கீடு பண்ணிட்டு 2013 தேர்தல் வரும்போது அவங்க அதை பிரச்சாரத்துல பேசுறாங்க, நாங்க நிறைய பணம் ஒதுக்கியிருக்கோம் இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எல்லாம் பேசுறாங்க. அப்படி பேசும்போது அப்ப கேட்கிறாரு கோவத்துல, அப்பதான் 2013 பிரதமர் வேட்பாளராக இவர் அறிவிக்கப்பட்டிருக்காரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அந்த சமயத்துல அவர் கேட்கிறாரு, உங்க தாய்மாமன் வீட்டு பணத்தவா நாங்க கேட்கிறோம், நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க சொல்லி காட்டுறீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இன்னொரு பாயிண்டையும் சேர்த்து பேசினாரு. நான் ஆல்ரெடி இதை ஒரு வீடியோவை கூட பேசிட்டேன். இன்னொரு பாயிண்ட் என்ன பேசினாருன்னா, இந்த பணம் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கிற பணம் இருக்குல்ல, அந்த பணம் மக்களுடைய பணம், அந்த பணம் மாநில அரசுகளின் பணம். இப்ப நான் மோடி கும்பலை பார்த்து கேட்கிறேன், காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற நீ எங்க கிட்ட வாங்கிட்டு போனா அத்தனை வரி பணத்தையும் அங்க போய் கல்லால போட்டு வச்சுக்க. அந்த பணம் மக்களுடைய பணம், அந்த பணம் மாநில அரசுகளுடைய பணம், அதுல உரிமை இருக்கு. அன்னைக்கு உங்க தாய் மாமா வீடான்னு கேக்குறாரு. அதுக்குள்ள ஒரு அரசியலே இருக்கு. ராகுல் காந்தியுடைய தாய் மாமா எந்த ஊருக்காரரு? இத்தாலிக்காரரு. அப்ப என்ன சொல்ல வர்ற? உங்க அம்மா வேற நாட்டுக்காரங்க, உங்க தாய் மாமா வேற நாட்டுக்காரங்க, நாங்க என்ன அவங்க காசெல்லாம் எடுத்து கொடுக்க சொன்னோம் அப்படின்னு திமிருத்தனமா ரொம்ப கேவலமா அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை குறித்து பேசுறது. அதெல்லாம் நல்ல மொழி உங்களுக்கு. இன்னைக்கு உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்றது நம்ம ஊர்ல இயல்பா கேக்குறது, இயல்பா கேக்குறது. இன்னொரு வார்த்தையும் சேர்த்தே சொல்றேங்க, அப்பன், ஆத்தா, அம்மா அப்பாலாம் இப்ப வந்து டீசென்டான சொல்லுங்க, அப்பன் தான் மிகச்சரியான தமிழ் சொல்லு. அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? தமிழ் சொல்லுங்க, சரியான தமிழ் சொல். மகன், மகள், அப்பன், அம்மை, இதெல்லாம் தமிழ் சொல். இதான் கரெக்டான தமிழ் சொல்லு. நாம இன்னைக்கு டீசென்டா அப்பா அம்மான்னு இருக்கோம், இன்னைக்கு டாடி மம்மி பேசிட்டு இருக்கோம். சரியான தமிழ் சொல் அப்பன் தான். ஓ அப்பா வீட்டு காசான்னு கேட்கறது மிகச்சரியான தமிழ் சொல்லும், மிகச்சரியான கேள்வியும். அப்படி கஷ்டமா இருந்துச்சுன்னா அரசியல்ல விட்டு ஓடுங்க, ஆட்சியை காலி பண்ணிட்டு தெருவுல போங்க. என்ன அப்படி அறுத்து தள்ளிட்டீங்க நாட்டுக்கு?
கடந்த 9.5 ஆண்டுகளாக ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்ததுக்கு அப்புறமேட்டு தமிழ்நாடு பலமுறை வெள்ளத்தாலையும் புயலாலையும் பாதிக்கப்பட்டிருக்குது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தப்ப சென்னை பெருவெள்ளத்தை பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு கன்னியாகுமரியில ஒக்கி புயலப்ப பாதிக்கப்பட்ட புகைப்படங்களை மட்டும் பார்த்துட்டு போனவர். தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள் அவதிப்படும் போது, வெள்ள பாதிப்புல இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்துட்டு தமிழர்களுக்கு 2 பேருக்கு நாங்க வந்துட்டு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்க nirmala sitharaman ஜெய்சங்கரை கூட தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு அந்த பாதிப்புல பார்க்காம டெல்லியில இருந்துகிட்டே பேசிட்டு இருக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ரொம்ப எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியுது உங்க கேள்வியில.
நம்ம ஜி அப்படியெல்லாம் யாருக்கும் வந்து ஓர வஞ்சம் எல்லாம் பண்ண மாட்டாரு. எங்கேயாவது அடி விழுகுது, வன்முறை விழுது, தீ எரியுது, அங்க வந்து துப்பாக்கி சூடு நடக்குது, தண்ணி வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, புயல் வந்துருச்சு, யாராவது பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஏரியா பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாரு எங்க ஐயா. ஏன்னா அவருக்கு அலர்ஜி. அவருக்கு வந்து யாராவது மெடல் வாங்கினா போய் பல்ல காமிச்சு நிப்பாரு, ஈன்னு இவரே வாங்கின மெடல் மாதிரி. ஆனா எங்கேயாவது சண்டை நடக்குன்னா அவங்க அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, ஏரியாக்குள்ள போகாதடா மகனே அப்படின்னு. அதனாலதான் ஐயா 56 இன்ச்சு மோடிஜி ஏரியாக்குள்ள வர்றதில்ல.
5 வயசுல முதல்ல குட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வளர்த்தவரே இப்படி போய் சொல்றீங்களே.
நீங்க ஏங்க கதை சொல்றதுன்னா ஆகி போச்சு. 5 வயசுல முதல்ல குட்டி, 10 வயசுல யானை குட்டியை தூக்கிட்டு வந்தாரு, 15 வயசுல டைனோசரை தூக்கிட்டு வந்தாருன்னு கதை சொல்லுவாங்க. ஏன்னா புல்புல் பறவையில வந்தாருன்றதே நம்ம ஒரு கூட்டம் இருக்குல்ல. அதுவும் இந்த தாவி போற ஓட்ட வழியா புல்புல் பறவை வருமா, சிட்டுக்குருவி கூட போக முடியாது. ஏன் ஒரு சின்ன புழுவு கூட அந்த பக்கம் வெளியே போய் வர முடியாது. அப்படி இருக்கும்போது அப்படி கதையெல்லாம் சொல்றவனுங்க இருக்கட்டும். நான் தெளிவா என்ன சொல்றேன்னா, எந்த துயர சம்பவத்திலும் எந்த மக்களினுடைய கவலையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் பங்கெடுக்காத ஒரு பிரைம் மினிஸ்டர் நீங்க பாக்கணும்னா அது மோடி. எந்த மக்கள் துயரத்துல அவர் பங்கெடுத்ததுல நான் வரிசையா சொல்றேங்க. இதே காஷ்மீர் மக்கள் கடும் துயர் அடைஞ்சாங்க, திறந்த வெளி சிறைச்சாலையில இருந்தாங்க, அங்க போய் சீட் போட போனாரே ஒழிய அந்த மக்களினுடைய துயரங்களை கேட்கல. இதே வந்து ராணுவ வீரர்கள் 40 பேரு புல்வாமா அட்டாக்ல அடிச்சு காலி பண்ணி சுக்கு சுக்கா போனாங்க, அன்னைக்கு அந்த இடத்துல போய் பார்க்கல. அதே மாதிரி மோர்பி பிரிட்ஜ், குஜராத்ல மோர்பி பாலத்துல பாலம் உடைஞ்சு விழுந்து 141 பேர் இறந்தாங்க, அதுல குழந்தைங்களும் இறந்தாங்க. அன்னைக்கு பக்கத்திலேயே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த அந்த மனுஷன் போய் பார்க்கவே இல்லை. இன்னொரு விஷயம், நம்ம மணிப்பூர் பெண் குழந்தைகள் 100க்கும் மேல பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட ஊரு, துப்பாக்கி குண்டு சத்தம் இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஊரு. அங்க வந்து ஒரு பழங்குடி இனத்தவே அழிச்சு ஒழிச்சாங்க. இந்த பக்கம் இவங்க குக்கி இன மக்கள் ஒரு பக்கம் அழியிறாங்க, இன்னொரு பக்கம் குக்கி இன மக்களை ஒரு பக்கம் அழிச்சு கொழிச்சாங்க. யார வச்சு? இங்க மேத்தி இன மக்களை வச்சு. கடைசியில மேத்தி இன மக்களினுடைய அத்தனை ஒரு 5-6 நிறுவனங்கள், அந்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளா மாத்திட்டாங்க. அப்ப யார வச்சு அடியால வச்சு அடிச்சாங்களோ அவங்களவே கிள்ளுக்கரையா தூக்கி போடுற கேவலமான ஜந்துக்கள் இது. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. அகதிகள் முகாம்ல 70,000க்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, சோறு கிடையாது, மருந்து கிடையாது, நாப்கின் கிடையாது, எதுவுமே கிடையாது. போய் பார்க்கவும் இல்லை, நம்ம ஜி பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு முறை ஒரு 20 செகண்ட் பேசியிருக்காரே ஒழிய, 1.5 நிமிஷத்துக்கு பேசியிருக்காரே ஒழிய அவர் வரவே இல்லை அந்த பக்கம். ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் 4 மாசமா நடக்கிற படுகொலைகளை வேடிக்கை பார்த்தார். அவரை கூட்டு வந்து நம்ம வந்து எங்க ஊருக்கு வரலன்னு கேட்டா நியாயமா? இல்லைங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரு அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துக்குள்ள 4 சின்ன பசங்க நுழைஞ்சிருக்காங்க, வெளியே நின்னு கலர் புகையை எரிய விடுறான். 2 பசங்க நாடாளுமன்ற அவைக்குள்ளேயே வந்துட்டாங்க, அங்கேயும் கலர் புகை குண்டுகளை வீசுறாங்க.
இவ்வளவு நடந்த பிறகு 4 நாள் 5 நாள் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் இது ரொம்ப துயரமான சம்பவம், இது நான் மீண்டும் நடக்காம பார்க்கணும் அப்படின்னு உதார் விட்டுட்டு அதுக்கப்புறமும் போகல பார்லிமெண்ட்டுக்கு. இது குறித்து பேசுங்கன்னு சொன்ன எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிஸ் 141 பேரை தூக்கி வெளியே போட்டாங்க. இன்னைக்கு வெறும் காலியான மண்டபத்தை வச்சு உட்கார்ந்து இவங்களா ஜாலர் அடிச்சிட்டு இருக்காங்க. இங்க உள்துறை அமைச்சரும் போகல, எம்பி இவரு பிரைம் மினிஸ்டர் மோடியும் போகல. தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி வருவாங்கன்றாங்க. ஏற்கனவே கோபேக் மோடின்னு ஓட விட்டவங்க நம்ம, ஏற்கனவே மோடி கும்பலை எப்படி வரவேற்கணும் தெரிஞ்சவங்க நம்ம. அதனால ஏன் வரப்போறாரு? இந்தியாவுல இருந்து எந்த துயரத்துல அவர் பங்கெடுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி வருவாரு? இத மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு தலைவன் யார் தெரியுமா? இதே ராமநாதபுரத்துல வெள்ளம் வழிஞ்சு ஓடி மக்கள் துண்டு துண்டா நிக்கிறாங்க. எப்போ? 62க்கு முன்னாடி துண்டு துண்டா ஊரு பிரிஞ்சு கிடக்கு. இதே நிலைமைதான் தூத்துக்குடி மாதிரிதான் அன்னைக்கு ராமநாதபுரம் கிடந்துச்சு. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு மீட்பு படை கட்டி இருந்த கயிறு, அன்னைக்கு எக்யூப்மெண்ட்ஸ் கூட பெருசா இல்ல, கயிறை புடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியில இறங்கி போய் அங்க நூத்தி சில்லற மக்கள் ஒரு கிராமத்துல துண்டாடி உணவு இல்லாம கிடந்தாங்க. நான் வந்துட்டேம்மா அப்படின்னாங்க. மக்கள் ஓடி போய் ஐயாவை கட்டி பிடிச்சிட்டா, ஐயா நம்பிக்கை வந்துருச்சுங்க, நீங்க என்னை காப்பாத்திருவீங்க அப்படி. அது மனுஷன். டாக்டர் கலைஞரே வெள்ளத்துக்குள்ள போய் நின்னு 2 மணிக்கு உட்கார்ந்துட்டு இதுல உட்கார்ந்து பேசுறாரு, வார் ரூம்ல உட்கார்ந்து பேசுறாரு, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இது பண்ணு இது பண்ணுன்னு 2 மணி 3 மணிக்கு போய் உட்கார்ந்து பேசினவர். அதேதான் ஸ்டாலின் அவர்கள் கொரோனா காலத்துல 3 மணிக்கு 4 மணிக்கு உட்கார்ந்து இருக்காரு வார் ரூம்ல. ஒரு அம்மா கால் பண்றாங்க, 5 நிமிஷத்துல அவங்க வீட்டுக்கார காப்பாத்த வேன் அனுப்புறாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு பெரிய சுடுகாடா மாறி இருக்கும். காப்பாத்தினவர் ஸ்டாலின். இதுல எதுக்குமே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் நம்முடைய PM Modi, prime minister Modi. அவர் தலைவரா இருக்க தகுதி கிடையாது, இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்க தகுதி கிடையாது. ஏனால் மக்களினுடைய கண்ணீர் அவருக்கு விளையாட்டா இருக்கு, மக்களுடைய துயரம் அவருக்கு கிள்ளுக்கிறையா இருக்கு. அவர் மக்களை ஓட்டா மட்டும்தான் பாக்குறாரு.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.